வெர்டிகோ. அறைய சுத்துற மாதிரி இல்ல நீங்க அசையாம நின்னுக்கிட்டு இருக்கும்போது சூட் நகர மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு எப்பவாவது ஏற்பட்டிருக்கா? அப்படி இருந்தா அது வெர்டிகோவா இருக்கலாம். நம்புங்க, நீங்க நினைக்கிறத வேற இது ரொம்ப பொதுவானது. அப்போ வெர்டிகோனா என்ன? இது தனியா ஒரு நோய் கிடையாது, இது ஒரு அறிகுறி. பொதுவா இது உங்க உள்காதுல இருக்கிற பிரச்சனையோ இல்ல சில சமயம் உங்க மூளையில இருக்கிற பிரச்சனையோ குறிக்கும். அந்த வினோதமான சுழலும் உணர்வு உங்க தலைக்குள்ள மட்டும் இல்ல, அது உங்க உடம்பு ஏய் ஏதோ சரியில்லை அப்படின்னு சொல்ல ஒரு வழி. முக்கியமான காரணங்களை பார்ப்போம். முதல் காரணம் Benign Paroxysmal Positional Vertigo, சுருக்கமா BPPV. உங்க உள்காதுல இருக்கிற சின்ன கால்சியம் துகள்கள் அதோட இடத்துல இருந்து நகரும் போது இது நடக்கும். திடீர்னு தலையை திருப்புவது இல்ல படுக்கையில புரளும் போது சூட தலை சுற்றல ஆரம்பிச்சிடும். அடுத்து மெனியர் நோய். இங்க உள்காதுல அதிகப்படியான திரவம் சேர்ந்து அழுத்த மாற்றங்களை ஏற்படுத்துவதே பிரச்சனை. உங்களுக்கு வெர்டிகோ மட்டும் இல்லாம் காது கேட்கும் திறன் குறைவு அல்லது காதுல இரைச்சல் சூடிருக்கலாம். Vestibular Neuritis மற்றும் Labyrinthitis இந்த பெயர்கள் சிக்கலா இருந்தாலும் பொதுவா ஒரு வைரஸ் தொற்றால உங்கள் காது நரம்புகள ஏற்படும் வீக்கத்தால இது வருது. சில சமயம் தலைக்கு அடிபட்ட பிறகு அல்லது மூளையில ரத்த கசிவு போன்ற பிரச்சனையால சூட வெர்டிகோ வரலாம். அப்போ இது வெர்டிகோ தானு எப்படி தெரிஞ்சுக்க? சிம்பிள். நீங்களோ இல்ல அறையோ சுத்துற மாதிரி உணர்ந்தா அது ஒரு பெரிய க்ளூ. உங்களுக்கு தலை சுற்றல், சமநிலை இழப்பு இல்ல வயிறு குமட்டல் சூடு இருக்கலாம். சில பேருக்கு காதுல இரைச்சல் கேட்கலாம் அல்லது காது கேட்கும் திறன் குறைஞ்ச மாதிரி உணரலாம். இப்போ சிகிச்சை பத்தி பேசுவோம். வெர்டிகோவை சரி செய்ய பல வழிகள் இருக்கு. அது எதனால வருதுங்கிறத பொறுத்து மாறும். மருத்துவர்கள் மெக்லிசைன், டயசெபம் அல்லது டைமென்ஹைட்ரினேட் போன்ற மருந்துகளை தலை சுற்றலை கட்டுப்படுத்த கொடுக்கலாம். உங்களுக்கு குமட்டல் உணர்வு இருந்தா வாந்தி வராமல் தடுக்கும் மருந்துகள் உதவுவோம். தொற்று இருந்தா ஸ்டீராய்டுகள் அல்லது ஆன்டிபயாட்டிக்ஸ் தேவைப்படலாம். எப்ளே மேனுவர் போன சில எளிய அசைவுகளும் இருக்கு. இதே உங்க மருத்துவர் உங்களுக்கு சொல்லி தருவார். இது BPPVக்கு ரொம்ப உதவியா இருக்கும். வெஸ்டிபுலர் ரீஹாபிலிடேஷன் தெரபி, சுருக்கமா VRT, இன்னொரு வழி. உங்க மூளையும் உடலும் புதிய சமநிலை சிக்னங்களுக்கு பழக உதவும் சிறப்பு பயிற்சிகள் இவை. சில அடிப்படை வாழ்க்கை முறை குறிப்புகளையும் மறக்காதீங்க. மெதுவா தலையை அசைங்க, குறிப்பா எழுந்திருக்கும் போது அல்லது திரும்பும் போது. நிறைய தண்ணீர் குடிங்க. மெனியர் நோய்க்கு உப்பு சாப்பிடுவதை குறைக்க முயற்சி செய்யுங்க. அப்போ அடுத்த முறை உலகம் சுத்துற மாதிரி உணர்ந்தா பயப்படாதீங்க. வெர்டிகோவை குணப்படுத்த முடியும். சரியான உதவியோடு நீங்க பழையபடி சமநிலையா நடக்கலாம். உங்க அறிகுறிகள் திடீர்னு தீவிரமா இருந்தா அல்லது காது கேட்கும் திறன் குறைஞ்சா எப்பவும் உங்க மருத்துவரை பாருங்க. பார்த்ததுக்கு நன்றி. உங்க சமநிலையை கவனிச்சுக்கோங்க.